மக்களை, இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு கூட்டம் வந்து கதறு கதர்னு கதறுது. ஐயையோ Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காலையில் யூடியூப் சேனலை திறந்து பார்க்குறேன், எல்லா யூடியூப் சேனலுக்காரனும் போட்டான். இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும், எல்லா கார்டு கொடுத்தே ஆகணும். ஏன்னா Soundharya வந்து அத்து மீறிட்டாங்க, கையை ஓங்கிட்டாங்க, மடக்கி பிடிச்சிட்டாங்க, கொட்டையை தட்டிட்டாங்க, ஐயையோ கூடாது. இதோட Soundharya வந்து 4வது தடவை 3வது தடவை வந்து அவளுக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டது. அப்படி 3 தடவை 4 தடவை 2 தடவை கொடுத்தாலும் கூட அவள் அதே மாதிரி தான் பண்ணுறா. அதனால் அவளுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், அவள் வீட்டை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறானுங்க. அதை கேட்குறதுக்கே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து அதை வந்து இவர் செய்யட்டும்னுங்கிறேன் நான். விஜய் சேதுபதி இன்றைக்கி வந்து Soundharyaவுக்கு ரெட் கார்டே கொடுத்து தூக்கணும்டா, நம்ம அந்த மனநிலைக்கே போயிடலாம். ஏன்னா இவங்க வாரம் வாரம் வந்து விஜய் சேதுபதி Soundharya தான் திட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே அந்த மனநிலைக்கு வந்துடுவோம். நீ முடிஞ்சால் Soundharyaவை தூக்கு, ரெட் கார்டு கொடுத்து தூக்கு, தூக்கிட்டு உன்னோட ஷோவை வந்து அந்த வெத்து வேட்டு பயல்களை வச்சு நடத்து அப்படின்னு நம்ம டேரெக்டாக சவாலே விடலாம். இந்த பயல்களுக்கெல்லாம் நம்ம டேரெக்டாக சவாலே விடலாம். நேற்றுக்கு மட்டும் Soundharya அந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். முந்தா நேற்று போய் கொடை பிடிச்சி இழுக்குன்னா கண்டென்ட்டே இல்லைடா. உங்கள் ஷோவை எவன்டா பார்ப்பான்? அந்த சவுண்டு இறங்கி களத்தில் ஒரு சம்பவம் செய்யவன் தான் இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கான். இல்லாட்டினா உட்காந்து மிச்சர் மாதிரி உட்காந்துட்டு அம்மா அம்மா அப்பா அப்பா முதலாளி உலகம் முழுக்கம் இருக்க முதலாளி அப்படி பேசினா எவனாவது பார்ப்பானா? சவுண்டு சம்பவம் செய்வன் தான் போன வாரம் சவுண்டு அந்த போய் தர்சிகா கொடையை பிடிச்சி அந்த தர்சிகா இப்படி தட்டி விட்டவன் தான் சம்பவம். அவ்வளோ வியூஸ் போகுது, புரியுதுங்களா? எல்லாமே சவுண்டு தான். சவுண்டு இல்லாமல் அங்கே பிக் பாஸே கிடையாது. ரெட் கார்டை கொடுத்து ஆட்டி விடுங்கடா, நம்மளும் பார்த்துடலாம் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி சவுண்டை ரோஸ்ட் பண்ணுவாங்க. வெளியே உட்காந்துட்டு இவங்க கதறாங்கல்ல, இந்த மிச்சரு உருட்டு மன்னன் இருக்கான்ல முத்துக்குமரன், அவனை வச்சு ஷோ நடத்துங்கடா. அவனால் ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்திருக்கான், அவன் ஏதாவது ஒரு ப்ரொமோவில் வந்திருக்கானா? அவனையெல்லாம் ஒரு ஆள், அவனுக்கெல்லாம் வந்து ஒரு டைட்டில் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு ஐயையோ முத்துக்குமரன் 1 மணி நேரம் ஷோவில் போடவே இல்லை, ஐயையோ போடல. சே, ஏதாவது பண்ணாதான்டா போடுவானுங்க. சவுண்டு மாதிரி போய் கொடையை பிடிச்சி இழுக்க சொல்லு, போடுவானுங்க. யாரா இவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.